Hello guys, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Nmapல Day 9. Day 9ல் வந்து என்ன கான்செப்ட்னா OS detection தான். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆனில் போட்டுங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, அது பெரிய டவுட்டாக இருக்கிறதுனால என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ நீங்கள் இன்ஸ்டா ஆர் டெலிகிராமில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அங்கே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே, வீடியோக்குள்ளே போவோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் Nmap புரியும். Nmapல நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா எத்திக்கல் ஹேக்கிங்கில் நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிடலாம். ஓகேங்களா? ஓகே, Kali Linux terminal open பண்ணிட்டு எப்பயும் போல் நம்ம Nmap -l வந்து பார்த்தீங்கன்னா OS டிடெக்ஷனில் வந்து ஒரு மூணே மூணு டாபிக் தான் இருக்குது. இந்த மூணு டாப்பிக்கும் பார்த்துருவோம். இது வந்து கம்பல்சரி, இது தேவைப்படும் கம்பெனியில். ஸோ அதனால் இது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சூப்பர் யூஸராக மாறிடும். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு மெட்டாஸ்பிளைட்டபிளை வந்து எனேபிள் பண்ணிடுவோம், ஆன் பண்ணிடுவோம். MSF admin MSF admin. சரி, ஓகே, எனக்கு அந்த ஐபி அட்ரஸ் தான் இருக்குது. அந்த ஐபியை வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம நார்மல் ஸ்கேன் ஒன்று பார்த்துருவோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஓ யூஸ் பண்ணி செக் பண்ணிடுவோம். ஓகே, விண்டோஸ்லேயும் ஒன்ஸ் நம்ம வந்து லாகின் பண்ணிடுவோம்.
What happen? Nmap. Oh sorry, கீபோர்டில் வந்து நம்பர்ஸை வந்து எனேபிள் பண்ணல. 192.168.7.128 நம்பர் லாக் வந்து எனேபிள் பண்ணாதனால எரர் வந்திருக்கு. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நார்மலாக ஒரு ஸ்கேன் பண்ணுற ஒரு மெத்தடு. நார்மலாக ஸ்கேன் பண்ணால் நமக்கு வந்து போர்ட்ஸ் எது எதெல்லாம் ஓப்பனில் இருக்குது இந்த மாதிரி காமிக்கும், இந்த டீட்டெயில்ஸ் காமிக்கும். ஓகேவா? அது நம்ம OS O கொடுத்து யூஸ் பண்ணோம்னா அதுதான் நம்ம செக் பண்ண போகிறோம். -O 192.168.117.128. So O கொடுத்து யூஸ் பண்ணோம்னா என்ன டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு பார்த்துருவோம். ஓ கொடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த OSஐ பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கொடுக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இதில் வந்து எதுவுமே கொடுத்துருக்காது. அதாவது VMwareஓட மேக் அட்ரஸ் மட்டும் அது நார்மலாக எனக்கு காமிக்கிறது தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லினக்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி காமிச்சிருக்கு. அதோட வருஷனும் இந்த வருஷனாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த வருஷனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. So Kali Linux what happen? So லினக்ஸில் வந்து என்னான்னு தெரியல, நேற்றுலேருந்து எனக்கு ப்ராப்ளமாகவே இருக்குது. சரி, ஓகே, இது காலி லினக்ஸில் நடக்கட்டும், ஒரு ரவுண்ட்ஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு டெர்மினல் ஓப்பன் பண்ணிப்போம். நெக்ஸ்ட்டு டாபிக் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா OS scan limit. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துட்டு நமக்கு இதோட Nmap டாப்பிக்கே முடிய போகுது. லாஸ்ட்டு இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வந்து Nmap முடிஞ்சிடும். டைம் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் இது மட்டும்தான் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும், அது கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ 10 வீடியோஸ் இதோ அது போட்டோம்னா 10வது வீடியோஸ் இது வந்து 9 day 9. Okay, enter பண்ணிடுவோம். ஸோ எனக்கு என்னமோ ராங்காக யூஸ் ஆகிற மாதிரி இருக்குது. Again once.
விண்டோஸில் ட்ரை பண்ணி பார்ப்போம். விண்டோஸில் அதே தான் சேமாக தான் காமிக்குது, எந்த ஒரு இதுவும் மாறலை. ஸோ வேறு ஏதாவது ஒரு ஐபி அட்ரஸ் யூஸ் பண்ணி பார்ப்போமா? நம்ம வந்து காலி லினக்ஸில் உள்ள ஐபி அட்ரஸ் எடுத்து போட்டு பார்ப்போம். 15, okay, 10.0.2. Next என்ன 15. ஓகே, ஸோ காலி லினக்ஸோட ஐபி வந்து நம்ம கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். என்ன சொல்லுது? பிளாக் பண்ணுது நம்மளை. ஓகே, இது நமக்கு இந்த ஐபி அட்ரஸ் வந்து நமக்கு கரெக்டாக ஒர்க் ஆகுது. ஓகேவா? Nmap -O 10.0.2.15 --OS scan -limit அப்படின்னு போட்டு -PN use பண்ணுவோம். அதுதான் சொல்லியிருக்கு. நமக்கு வந்து PN use பண்ணோம்னா ஆஸ் டிஸ்கவரியை வந்து கட் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு நமக்கு வந்து இதை எடுத்து கொடுக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ ஓல்டு வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதில் வரும். ஸோ இதில் ரிசல்ட் கிடைக்கல, இங்கே ரிசல்ட் ரன் ஆகிட்டே இருக்குது. சரி, ஓகே, நமக்கு விண்டோஸே ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம விண்டோஸே யூஸ் பண்ணுவோம். இப்போ தான் சொன்னேன், அதுவும் ஸ்லோவாகுது. கைஸ், அதே மாதிரி உங்களுக்கு எது பெட்டராக இருக்கோ அதில் நீங்கள் வந்து Nmap try பண்ணுங்கள். ரெண்டுத்துலேயுமே சேம் கமாண்ட் தான். காலி லினக்ஸில் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் காலி லினக்ஸில் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா விண்டோஸில் ட்ரை பண்ணுங்கள். இல்லை விண்டோஸே உங்களுக்கு பெட்டர் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் விண்டோஸே யூஸ் பண்ணலாம். ஓகே, ஓகே, இங்கே இக்னோர் ஸ்டேட்டஸ் காமிக்குது. ஏன்னா அந்த சிஸ்டத்தில் உள்ள ஐபியே போகிறதுனால வரலாம். ஓகே, அது ஒரு சைடு ரன் ஆகட்டும். நம்ம விண்டோஸோட ஐபியை ட்ரை பண்ணி பார்ப்போம். 192.168.56.1 இது நம்ம விண்டோஸோட ஐபி. ஸோ அதை செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, விண்டோஸ் ஐபி நமக்கு வந்து செக் பண்ணி வந்துருச்சு. ஆனாலும் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து எதுவும் இன்கரெக்ட்னு தான் சொல்லியிருக்கு. ஸோ விண்டோஸ்லேயே ட்ரை ஆகிட்டு வரட்டும். நமக்கு லினக்ஸில் ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்னன்னு தெரில. சூடோ போட்டு அப்டேட் பண்ணிட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து காலி லினக்ஸில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா சூடோ ஏபிடி கெட், சரி okay, sudo apt -get update அப்படின்னு ஒரு கமாண்ட் இருக்குது. அதை கொடுத்து என்ட்ரு பண்ணுங்கள். ஸோ நமக்கு பாஸ்வேர்டு கேட்கும், பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து ஏதாவது அப்டேட் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துரும். ஓகேங்களா? விண்டோஸில் 97 வரைக்கும் வந்துச்சு, முடிய போகுது ஆல்மோஸ்ட். ஓகே, இப்போ நமக்கு விண்டோஸில் வந்து முடிஞ்சிச்சு. 1004 scanned ignore status not showing. So இதுலேயுமே வந்து இக்னோர் ஆகுது. நீங்கள் வேறு ஏதாவது ஐபி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதில் என்ன வந்துச்சோ அதே மாதிரி தான் இக்னோர் பண்ணுது விண்டோஸ்லேயும். சரி ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு கமெண்ட் பார்த்துருமா. Nmap -O O
192.
.168.117.128. So என்னோட மெட்டாஸ்பிளேட்டபிள் ஐபி கொடுத்து நெக்ஸ்ட் வந்து --OS scan -guess கெஸ்ன்னு ஒரு கமாண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதாவது OS வந்து அக்ரெசிவாக கெஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும் நமக்கு. ஸோ அதை மாதிரி ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு அதே மாதிரி தான் ரிசல்ட் வருது. 10.0.2.15 OS scan guess. நம்ம வந்து இப்போ காலி லினக்ஸோட ஐபி அட்ரஸ் கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். ஸோ காலி லினக்ஸில் பிஎன் யூஸ் பண்ண சொல்லுதா? ஹாஸ்ட் டிஸ்கவரியை ஸ்கிப் பண்ணுவோம். ஆல்மோஸ்ட் பேக்கேஜ்லாம் இன்ஸ்டால்டு அப்படின்னு தான் வந்திருக்கு. சரி, ஓகே. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா சூடோ ஏபிடி அப்டேட் போட்ட மாதிரி அப்கிரேட் போடுங்க. அப்கிரேட் அப்படின்னு போட்டு என்டர் பண்ணிடுங்க. ஒய் கொடுத்து நெக்ஸ்ட் என்டர் பண்ணிடுங்க. இது வந்து ரொம்ப நேரம் நடக்கும். இந்த அப்டேட்டில் வந்து நிறையா அப்கிரேட் ஆகும். ஓகேங்களா? இது கிட்டத்தட்ட 1.5 ஹவர்ஸ் ஆகும். இங்கே என்ன சொல்லுது? 23%, 24. ஸ்லோவாக தான் ரன் ஆகிட்டுருக்கு. நம்ம எல்லா டாப்பிக்குமே முடிச்சிருவோம் போல். அதுக்கப்புறம் தான் அந்த ரிசல்ட்டே ஓப்பன் ஆகும் போல். அந்த மாதிரி இருக்குது.
திரும்பவும் நம்ம கெஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ அது ஓப்பன் ஆகும், அது என்னாச்சுன்னு தெரில. இல்லை காலி லினக்ஸ் தான் அப்கிரேட் ஆகலையான்னு தெரில. ஓகே, ஓரளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கிடச்சிச்சு, அக்ரெசிவாக எடுத்துகிட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். பிஎன் யூஸ் பண்ணதுனால அது வந்து ஆர்ட் டிஸ்கவரியை ஸ்கிப் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ரிசல்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஓஎஸ் ஸ்கேன் கெஸ்ஸு, ஓகேங்களா. இதில் வந்து நமக்கு கெஸ் பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா விர்ச்சுவல் பாக்ஸாக இருக்கலாம் 97% அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்கு. நம்ம அதே மாதிரி நம்ம விர்ச்சுவல் பாக்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம், ஓகேங்களா. அதனால் அது வந்து ஓரளவுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. அதாவது இது ஒரு கெஸ்ஸிங் தான், கெஸ் பண்ணி தான் கொடுக்கும். அதாவது இவ்வளோ பர்சன்டேஜில் இருக்கலாம் அப்படின்றது தான். இது எதுக்காக நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு இது வந்து ட்ராக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அந்த ஐபி அட்ரஸ் வந்து எந்த ஓஎஸ்லேருந்து பில்ட் ஆகிருக்கு, எந்த ஓஎஸ்லேருந்து அப்லோட் ஆகிருக்கு, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம OS detection வந்து செக் பண்ணுறோம். ஸோ Nmapல இது வந்து இவ்வளோ கிளியராக கொடுக்கும், மற்ற டூல்ஸ்லாம் வந்து அவ்வளோவா கொடுக்கல. அதனால தான் நம்ம வந்து மோஸ்ட்டாக Nmap வந்து யூஸ் பண்ணுறோம். ஸோ எத்திக்கல் ஹேக்கர் அப்படின்னாலே நமக்கு வந்து பேசிக்ஸ் வந்து Nmap வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்காக தான் நம்ம Nmapலேருந்து வரோம் கான்செப்டுக்கு, ஓகேங்களா. ஸோ 87, 88, ஓகே, வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இதே மாதிரி வந்துட்டு ஐபி அட்ரஸ் வந்து சேஞ்ச் பண்ணி போட்டு பாருங்கள். உங்கள் மொபைலோட ஐபியை யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் வேறு ஏதாவது VMware இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ வீடியோ மட்டும் பார்க்குறதுனால எதுவுமே இதாகாது, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து அதை கொஞ்சம் நோட்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு அதை உட்காந்து அந்த நோட்ஸை பார்த்தே நீங்கள் டைப் பண்ணி டைப் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம இந்த கமாண்ட்லாம் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ரிசல்ட்லாம் நம்ம கிடைக்கிது, அதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ப்ரோ டெவலப்பர் ஆகலாம், ஓகேங்களா. அதாவது காலி லினக்ஸில் நீங்கள் நல்லா ஒரு ஒரு இப்போ வந்து 5 ஸ்டாரில் வந்து நீங்கள் 4 பாயிண்ட் இருக்கீங்க அப்படின்னா Kali Linux use பண்ணுறதுல உங்களை வந்து கம்பெனியில் வந்து ஈஸியாக வந்து உள்ளே எடுத்துப்பாங்க. ஸோ நிறையா சேலரியோடு நம்ம உள்ளேயும் போகலாம். ஓகேங்களா? அதனால் நீங்கள் Nmap-ஐ வந்து நல்லாவே நோட் பண்ணி வச்சுங்க. Nmap-இல் யார் யாரெல்லாம் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து எத்திக்கல் ஹேக்கரில் பெஸ்ட்டாக இருப்பாங்க. ஓகே, ஸோ இதுதான் நமக்கு வந்து பேசிக்ஸ். சரி, ஓகே கைஸ், அவ்வளோதான். நமக்கு விண்டோஸில் வந்து இது வரல, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு டைமிங் அண்ட் பர்ஃபார்மன்ஸில் பார்ப்போம். ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ அப்டேட் வந்து இந்த மாதிரி பண்ணிடுங்க. அப்டேட் அண்ட் அப்கிரேட் இது வீக்லி ஒன்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம Kali Linux கொஞ்சம் நல்லா ரன் ஆகிட்டுருக்கும். எல்லாமே கரண்ட்டில் பேக்கேஜ் வந்து எல்லாமே அப்டேட்டில் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே கைஸ், நான் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கே வந்துட்டு நீங்கள் டவுட் கேட்டிங்கன்னா என்னால் கிளியர் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் கமெண்ட்லேயே கேட்குறதுனால என்னால் டவுட்டை கிளியர் பண்ண முடியல. ஸோ அதே மாதிரி டெலிகிராமுக்கு வந்து நீங்கள் டெலிகிராம் குரூப்பை கூட ஜாயின் பண்ணிக்கங்க. அங்கே கூட நீங்கள் டவுட் கேட்கலாம். ஓகேங்களா? டெலிகிராம் குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Okay, bye bye.